வணக்கம். இன்றைக்கு நாம தத்துவ உலகுல ரொம்ப முக்கியமான ஆனா முற்றிலும் வேறுபட்ட ரெண்டு ஆளுமைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஒருத்தர் ஜே கிருஷ்ணமூர்த்தி, அதாவது ஜே.கே. இன்னொருத்தர் யூஜி கிருஷ்ணமூர்த்தி, யூஜி. நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் என்ன பண்ணுதுன்னா, இவங்களோட முக்கிய கருத்துக்களை வச்சு ஒரு கற்பனையான விவாதத்தை காட்டுது. இது நிஜமா நடக்கலனாலும் அவங்க தத்துவங்கள் நேருக்கு நேர் நின்னா எப்படி இருக்கும்னு ரொம்ப தீவிரமா காட்டுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜேகேயோட கவனிப்பு மனசோட கண்டிஷனிங்கை உடைக்கிறத பத்தி பேசுறார். இன்னொரு பக்கம் யூஜி அவர் எல்லா முயற்சியும் பாதையும் தப்புன்னு சொல்றார். சோ இந்த கலந்துரையாடல்ல நம்ம கேட்க போற முக்கியமான கேள்வி, நிஜமான விடுதலைக்கு எது பாதை? சுயமா ஆய்வு பண்றதா, இல்லனா அது நம்ம கைமீறினா ஏதோ ஒரு தற்செயல் நிகழ்வா? இதுதான் விஷயம்.
மனசோட அமைப்பு, அதோட சிக்கல், இதையெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும், அதுதான் விடுதலைக்கு முக்கியம்னு சொல்றாரு. ஆனா யூஜி அப்படி இல்ல. அந்த புரிஞ்சுக்கிறதே மனசோட இன்னொரு விளையாட்டு. எந்த பாதையும் கிடையாது. விடுதலைங்கிறது நம்ம எதிர்பார்க்காத ஒரு, இப்படி சொல்றது, ஒரு உயிரியல் மாற்றம் மாதிரிங்கிறார். இந்த ஆதாரம் வந்து விடுதலைங்கிற மையத்தை வச்சு இவங்களோட அடிப்படை வேறுபாடுகளை ரொம்ப ஷார்ப்பா காட்டுது. இது ஏதோ தியரி விவாதம் இல்ல, வாழ்க்கையோட அடிப்படை பத்தின ரெண்டு ரொம்ப தீவிரமான நிலைப்பாடுகளோட மோதல் இது.
சரி, அப்போ முதல்ல ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சைடு என்னன்னு பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, எப்படி பழைய விஷயங்களால, அதாவது கண்டிஷனிங்னால கட்டுப்பட்டிருக்குன்னு நம்ம ரொம்ப கூர்மையா எந்த தீர்ப்பும் சொல்லாம கவனிக்கணும். அப்படி கவனிக்கும்போது அந்த பிடியிலிருந்து விடுபடலான்னு சொல்றாரு, இல்லையா?
ஆமா, அதுதான் ஜேஜேவோட மையமான கருத்து. நான், என்னோடது, இந்த எண்ணமெல்லாம் எப்படி வருது, பயம், ஆசை இதெல்லாம் எப்படி நம்மள ஆட்டி படைக்குதுன்னு சும்மா ஒரு சாட்சியா பாக்குறது. இது வந்து ஒரு மாதிரியான செயலற்ற செயல்.
செயலற்ற செயலா?
ஆமா, அதாவது எதையும் மாத்தணும்னு நினைக்காம சும்மா கவனிக்கும் போதே ஒரு தெளிவு வரும், மாற்றம் நடக்கும்னு அவர் நம்புறார்.
ஆனா இங்கதான் யூஜி வராரு. அவர் ஜேகே முக்கியம்னு சொல்ற அந்த கவனிக்கிறதே கேள்வி கேட்கிறார், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இங்கதான் விஷயமே சுவாரஸ்யமா இருக்கு. யூஜி என்ன சொல்றாருன்னா, அந்த கவனித்தல், விழிப்புணர்வு எல்லாமே கூட மனசோட தந்திரம்தான், அந்த நாங்கிற எண்ணத்தோட ஒரு நீட்சிதாங்கிறார்.
ஓஹோ.
உண்மையான விழிப்புணர்வு வந்து நான் கவனிக்கிறேன்னு தன்னைத்தானே சொல்லிக்காது, அதுவா நடக்கிற ஒரு நிலை அது. அவர் பார்வையில இந்த உடலு, இந்த ஆர்கனிசம் மட்டும்தான் உண்மை. சுயம், நான் இதெல்லாம் சமூகம் நம்ம மேல திணிச்ச கற்பனைகள்.
அப்போ யூஜி படி அந்த சுயத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்றதோ இல்ல அதை அழிக்கணும்னு நினைக்கிறதோ கூட வீணாதானா?
நிச்சயமா. யூஜி என்ன வாதம் வைக்கிறார்னா, நீங்க அந்த சுயத்தை எவ்வளவு தூரம் ஆராயறீங்களோ அது அவ்வளவு பலமாகுமே தவிர அழியாது. பிரச்சனையே அந்த சுயம்தான். அப்போ அந்த பிரச்சனையே தன்னை எப்படி தீர்த்துக்கும்?
சரி சரி.
அதனால எந்த வழிமுறையும் தியானமும் கவனிப்பும் தேவையே இல்ல.
தேடுறத அடியோட நிறுத்துங்க. இதுதான் அவர் சொல்றது. என்ன நடக்குதோ அது நடக்குது, அதை நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
இது ஒரு பெரிய முரண்பாடா இருக்கே. ஜே.கே விடுதலைக்கு கவனித்தல் வேணுங்கிறாரு, யூஜி அந்த கவனிக்கிறதே தடங்குறாரு. சரி, அடுத்த கட்டத்துக்கு போவோம். ஜே.கே தேடுதல் பத்தி பேசும்போது அது நாம நினைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இங்க ஜே.கே ஒரு சின்ன ஆனா முக்கியமான வித்தியாசத்தை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, விடுதலைன்னு ஒரு இலக்க வச்சுக்கிட்டு அதை தேடுற தேடுபவன் பத்தி அவர் பேசல.
அப்போ
மாறா அந்த தேடுதலோட தன்மை என்ன, தேடுறவனோட நோக்கம் என்ன, அவன் தேடுற அந்த இலக்கு உண்மையிலேயே இருக்கா இல்ல அது கற்பனையான முழுசா புரிஞ்சுக்கிறது பத்தி பேசுறார். அந்த தேடுதலே ஒரு மனசோட விளையாட்டுன்னு உணர்றதுதான் முக்கியங்கிறார்.
அப்படி என்றால் இந்த உணர்தல் எப்படி வரும்? இதுவும் ஒரு முயற்சி மாதிரி தான் தெரியுது.
இல்ல, ஜே.கே இத முயற்சிங்கிற வார்த்தையிலிருந்து பிரிக்கிறார். இது ரொம்ப தீவிரமான ஒரு புத்திசாலித்தனத்தோட வெளிப்பாடுங்கிறார். நம்மளோட பயம், துக்கம் மாதிரி ஆழமா பதிஞ்ச விஷயங்களை எதிர்கொள்ள நேரம் தேவையில்ல, அது இப்போதே முழுமையான கவனத்துல உடையணுங்கிறார்.
இப்போதேவா?
ஆமா, ஏதோ எதிர்காலத்துல ஒரு விபத்து மாதிரி விடுதலை வரும்னு காத்துட்டு இருக்கிறது நேரத்தை வீணடிக்கிறதுன்ற அவர் கருத்து. சுதந்திரம்ங்கிறது இந்த நிமிஷத்திலேயே சாத்தியம்.
ஆனா யூஜி அவர் இதை முழுசா மறுக்கிறார் இல்லையா? இக்கணமே சாத்தியம் அப்படிங்கறதே இன்னொரு பொய் வாக்குறுதின்னு சொல்றார் போல.
ஆமா, யூஜியோட பார்வை இங்க இன்னும் தீவிரமா இருக்கு. ஜே.கே சொல்ற அந்த புத்திசாலித்தனம் கூட மனசோட ஒரு செயல்பாடுதான் அவர் பாக்குறார். அவர் ஜோர் கொடுக்கறது சிந்தனையோட பிடியிலிருந்து முழுசா விடுபட்ட இயற்கையான கிட்டத்தட்ட ஒரு உடலியல் சார்ந்த செயல்பாடு பத்தி.
உடலியல் செயல்பாடா?
ஆமா, தன் உடம்புல நடந்த ஒரு மாற்றத்தை அத வேணும்னா விடுதலைன்னு சொல்லிக்கலாம் அவர் விவரிக்கிறார்.
அந்த மாற்றம் எப்படி நடந்துச்சுன்னு அவர் சொல்றாரா?
இல்ல, அதுதான் முக்கியமான பாயிண்ட். அதுக்கு எந்த காரணமும் இல்ல, எந்த முயற்சியும் அதுக்கு பின்னால இல்லைன்னு சொல்றார். அது ஒரு எதிர்பாராத திடீர் பேரழிவு மாதிரின்னு என்கிறார் யோஜி.
பேரழிவா?
ஆமா, அதாவது நம்ம கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட ரொம்ப தீவிரமான ஒரு நிகழ்வு. நீங்களா எதையும் சாதிக்க முடியாது. நான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லா குழப்பத்துக்கும் காரணம். உங்க சிந்தனை அமைப்ப, அந்த நான்கிற மையத்தை தொந்தரவு செய்யறத நிறுத்துங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. இல்லன்னா ஒண்ணும் நடக்காது. ஏன்னா இதையெல்லாம் கட்டுப்படுத்துற நீங்கன்னு ஒருத்தரே இல்ல என்பதுதான் அவர் வாதம்.
இது ரொம்பவே குழப்பமா இருக்கு. ஒருத்தர் கவனத்தால இப்போதே விடுதலை என்கிறார், இன்னொருத்தர் எந்த முயற்சியும் செய்யாதீங்க, எப்போ நடக்கும்னே தெரியாத ஒருவேளை நடக்காம கூட போகக்கூடிய ஒரு உயிரியல் மாற்றத்துக்காக இருங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. சரி, இறுதிவாதங்களை பார்ப்போம். ஜே.கே ஒரு ஓமை சொல்றாரு, மண்ணை தயார் பண்ற மாதிரி இல்லையா?
ஆமா, விதை முளைக்க நல்ல மண் எப்படி தேவையோ அதே மாதிரி மனசு அதோட கண்டிஷனிங்ல இருந்து விடுபட அத கூர்மையான கவனத்தால தயார் செய்யணும்னு ஜே.கே சொல்றார். இந்த தயார் நிலைங்கிறது ஏதோ ஒன்னா அடையிறதுக்கான பயிற்சி இல்ல, இடத்துல இருக்குன்னு சொல்றாரு.
அப்போ அது என்ன?
ஆனா யூஜி அவர் இந்த ஊமைய எப்படி பாக்குறார்? அவர் ஒத்துக்கிறாரா? இல்லவே இல்ல. அவர் இந்த ஊமையையே நிராகரிக்கிறார்.
இயற்கையாவே விதைக்கு முளைக்கிற சக்தி இருக்கு. நீங்க மண்ணை தயார் பண்றேன்னு செய்யற ஒவ்வொரு வேலையும் அந்த இயற்கையான நிகழ்வுல குறுக்கிடுற மாதிரி தான் என்கிறார்.
ஓஹோ.
கவனித்தல், விழிப்புணர்வு, தியானம் இது எல்லாமே மனசோட பயிற்சிகள். தேவையே இல்லாதது. ஒருவேளை தடையா கூட இருக்கலாம் என்பது அவர் கருத்து.
அப்படியானால் யூஜியின் இறுதி முடிவு என்ன? அந்த சுயம் என்பதை என்ன செய்ய சொல்றார்?
யூஜியோட அடிநாதமே இதுதான். நீங்க நான்னு நினைக்கிற அந்த சுயம் ஒருபோதும் விடுதலை அடையாது. ஏன்னா அந்த சுயம் என்பதே பிரச்சனை. பிரச்சனையே தன்னைத்தானே எப்படி சரி செஞ்சுக்க முடியும்?
சரி சரி.
தன் உடம்புல நடந்த அந்த மாற்றம், மனித இனம் கட்டி எழுப்புன அத்தனை தத்துவங்கள், நம்பிக்கைகள், கலாச்சார பொய்கள், இதுல ஜேகேயோட கவனிக்கும் கலையும் அடங்கம், இதெல்லாத்துல இருந்தும் விடுபட்ட ஒரு நிலை என்கிறார்.
எல்லாத்தையும் தூக்கி எறிய சொல்றாரா?
ஆமா, எல்லாத்தையும் தூக்கி எறிங்க, அத்தனை முயற்சிகளையும் கைவிடுங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. இல்லனா ஒன்னும் நடக்காது. ஏன்னா அதை நடத்தவோ கட்டுப்படுத்தவோ நீங்கன்னு யாரும் இல்ல. இதுதான் அவர் முடிவு.
ஆஹா. இந்த கற்பனையான ஆனா ரொம்ப தீவிரமான விவாதத்தோட கடைசியில நாம எங்க வந்து நிக்கிறோம்? ஜேகே ஒரு வழியை காட்டுறார், அது இப்போதைய கணத்துல கூர்மையான சுய கவனிப்பு மூலமா. யூஜியோ வழியே இல்லைங்கிறார். விடுதலைங்கிறது நம்மால கட்டுப்படுத்த முடியாத காரண காரியத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு உயிரியல் நிகழ்வு, எந்த முயற்சியும் அதுக்கு உதவாது, தடையாதான் இருக்குங்கிறாரு. இந்த ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு பார்வைகளும் சமரசமே பண்ணிக்க முடியாதவை மாதிரி தெரியுது. ஒன்னு செய், அதாவது கவனின்னு சொல்லுது. மற்றொன்று எதுவும் செய்யாதே, செய்யவும் முடியாதுன்னு சொல்லுது.
ஆமா, இது உண்மையிலேயே நம்மள ஒரு தர்ம சங்கடமான இடத்துல நிறுத்துது. இந்த ரெண்டு சிந்தனையாளர்களோட தீவிரமான நேரெதிரான கருத்துக்களை கேட்டதுக்கு அப்புறம் சில கேள்விகள் வருது இல்லையா? ஜேகே சொல்ற மாதிரி நம்ம மனசோட இயக்கங்களை, அந்த சுயத்தை ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் விடுதலையோட சாவியா? அது நிஜமாவே சாத்தியமா?
அல்லது யூஜி சொல்ற மாதிரி எதையாவது செஞ்சு விடுதலை அடைய நினைக்கிற அந்த நானே தான் நாம தாண்ட வேண்டிய கடைசி தடையா? அந்த சுயத்தை முழுசா நிராகரிச்சுட்டா போதுமா? அதுதான் வழியா?
இறுதியா கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கோ ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் காட்டின இந்த ரெண்டு வேறுபட்ட கருத்துக்களை கேட்ட பிறகு விழிப்புணர்வு, முயற்சி, சுயம், விடுதலை இந்த வார்த்தைகள்லாம் உங்க சொந்த அனுபவத்துல எப்படி படுது? ஜேகே சொல்ற கவனம் உங்களுக்கு பிரயோஜனமா தெரியுதா? இல்ல யூஜி சொல்ற மாதிரி எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய தேவையில்லைங்கிற நிலைப்பாடு உங்க அனுபவத்தோட பொருந்துதா? இது நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். எந்த பக்கமும் சாயாம இந்த ரெண்டு தீவிரமான நிலைகளையும் உங்க சொந்த புரிதலோட ஒப்பிட்டு பாருங்க.